நம்ம முழுசா பதிஞ்சிட்டு பிறகு மாணவர்களுக்கு அனுப்பிவிடலாம். திருவாசகம், திருப்பூவல்லி, குருவை போற்றி திருவை போற்றி, திருக்கைலாயபுரம் போற்றி. எந்த எந்தா என்று தொடங்குகிற மந்திரம். மந்திரம் ஒன்றில் துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் என்று சொன்னார். நாம துணையான சுற்றங்கள்னு சொன்ன உடனே நேரே காசிக்கு போய் ஏதோ ரெண்டு துண்டு பாகற்காயெல்லாம் விட்டுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி வேலையை பண்ணிடுவாங்கன்னு தான் மாணக்க மாணிக்க வாசகர் அந்த துணையான சுற்றங்கள்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தார். பந்தம் என்னது? எந்தை யாரும் என்னது? எந்தை ஒரு சுற்றம், அம்மா ஒரு சுற்றம், எந்தை எந்தாய் சுற்றம். சுற்றம்னா நம்மை சுற்றி இருப்பவர்னு அர்த்தம். நமக்கு ஒரு பிரச்சனைனா யார் நம்மளை வந்து சுற்றி நிற்பாங்களோ அவங்களுக்கு பேர் சுற்றம். இதான் அதுக்கு விளக்கம். ஒருத்தர் உடம்புக்கு முடியலன்னு படுத்துட்டாருன்னு வச்சுருங்களேன், நாலா பக்கம் இருந்து அந்த தெருவில் இருந்து ஆட்கள் வந்து சுற்றி நிற்கிறாங்களே பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன பேர்? அது உறவினராக இருக்கலாம், உறவினர் அல்லாதவங்களா இருக்கலாம். நமக்கு ஒரு துன்பம் என்பது சுற்றி நிற்பவர்கள் சுற்றம். சுற்றம் மற்றும் எல்லாம் டார். அதுக்கு பிறகுதான் பொருள். நாம வந்து பொருளை கூட என்னது இழக்க தயாராக இருக்கிறோம். முடி வளரும்னா மொட்டை அடிக்க ரெடியாக இருக்கிறோம். அது மாதிரி சில பொருளை எடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த சுற்றமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து, அந்த பருந்தத்தை அறுத்து. அதாவது இந்த தாய் தந்தை இல்லைன்னா நமக்கு இந்த பிறவி கிடையாது. ஆனால் பிறவிதோறும் தாய் தந்தையா யார் நிற்கிறார்? இறைவன் நிற்கிறார். அதுதான் அதுல இருக்கிற செய்தி. அதுல இருக்கிற செய்தி என்னன்னா, இந்த தாயும் இந்த அன்னை எத்தனை அன்னையோ அப்பன் எத்தனை அப்பனோன்னு பட்டினத்தார் சொல்றாரு. என்ன பொருள்னா, பிறவிதோறும் தந்தை மாறுகிறது, பிறவிதோறும் தாய் மாறுகிறது. ஆனால் பிறவிதோறும் அம்மையப்பரா நிற்கிற யாரு? இறைவன் யாரு தான்? ஒருத்தர் தான். அதை உணர்ந்து கொண்டு அந்த இருமுது குறவர் மேல் நாம் வைக்க வேண்டிய அன்பை வைக்கணும். இருமுது குறவர் மேல் நாம் வைக்கின்ற அன்பை விடக்கூடாது. ஆனால் அந்த இருமுது குறவரே நமக்கு எல்லாம் வீடு பேறு தருவார்கள் என்று என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதுதான் அந்த சுற்றம் மற்றும் எல்லாங்கிறது. நம்ம சொந்தத்தில் என்னென்ன வகை இருக்குதோ, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டையில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கிடணும். எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தினர். யாருடைய பந்தம்? இந்த மந்திரத்துக்கு சிறப்பை யார் வருவா? மாணிக்க வாசகரே நேரடியாக வருவார். நான் என் என் வருவார். அதனாலதான் கவனமா பொருள் சொல்லணும். என்னுடைய பந்தம் அறுத்துன்னு தான் சொன்னார். நம்ம பந்தம் அறுத்து கிடையாது. நம்ம வேணா முற்ற முற்றோதல் நம்ம முற்றோதல் பண்ணும்போது எப்படி பாடுறோம்? இணையார் திருவடி எந்தலை மேல் வைத்தலுமே. இதையும் அதே மாதிரி ஆரம்பிக்கல. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தன்னை ஆண்டு கொண்ட பாண்டி வீரான். அழகாதான் பாடுறோம். ஆனால் இதுல எந்த சொந்தத்தை விட்டோம்? பாடி முடிச்ச உடனே செல்போனை போட்டு அம்மா நல்லா இருக்கிறியா, அப்பா நல்லா இருக்கிறியா, எப்போ வீட்டுக்கு வருவ, முற்றோதல் முடிஞ்சோன்னு வந்துடுவேன் அப்படி சொல்றோம்ல. இவ்வளவுதான் நம்ம பந்தம் விடுறதெல்லாம் எல்லாமே. இந்த பாட்டை என்ன காசிக்கு அந்த பக்கம் போயா பாடுறோம்? வீட்டுக்கு பக்கத்துல தான் பாட போறோம். பாடி முடிச்ச உடனே எது தொடர்கிறது? பந்தம் தொடர்கிறது, அவ்வளவுதான்.
பந்தம் எரித்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இட அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த. பந்தம் அறுத்த பிறகுதான் ஆனந்தம்ங்கிறது மாணிக்கவாசகர் கருத்து. பந்தம் அறுத்த பிறகுதான் ஆனந்தம். நீங்க உங்க உடம்பு மேல பற்று போனாலே எல்லா உடம்புகள் மேலேயும் பற்று போயிடும். நமக்கு ஏன் பற்று போகலை சொல்லுங்க? நம்ம உடம்பு மேலேயே பற்று போகலை. நீங்க ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சா போதும். நான் உடம்பை நான் என்று கருதுகிறேன். உடம்பு நான் அல்ல, ஆன்மா வேறு, உடம்பு வேறு. ஒன்று பண்டிதமணி சொன்னதுதான். என் மெய்வாய் கண் எனது என்னுடைய மனம் மொழி மெய்களால் என் கவனம் உலகப் பொருளில் செல்வதை நான் விரும்பவில்லை. மனம் உலகப் பொருளில் விரும்புகிறது, பற்று வருகிறது. எனது அடுத்தது என்னது? வாயால் உலகப் பொருளை விரும்புகிறேன், பற்று வருகிறது. அடுத்தது செயலால் உலகப் பொருளை விரும்பு. இப்போ இந்த ஃபேன் இப்போ இந்த இந்த ஃபேன் ஓடிச்சுதுன்னா நம்ம உடம்பு அதை எதை விரும்புதுன்னு அர்த்தம்? அந்த காற்றை விரும்புகிறது. அதை ஃபேன் இல்லாமல் என்னால் முடியாது. வீட்டில் குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபேன் அப்படி பாருங்க, எந்திரிச்சு உட்காந்துரும். அந்த சத்தத்துக்கும் அந்த சுகத்துக்கும் யார் அடிமை? அதுதான் நமக்கும், அதுதான் நமக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் நம்ம உடம்பின் மேல் பற்று போகாத வரை இந்த பந்தங்களை எல்லாம் என்ன செய்ய முடியாது, விட முடியாது. பண்டார சாத்திரத்துக்கு பேரு தான் பதினாலு பண்டார சாத்திரம். செய்தி வேற ஒன்றும் கிடையாது. உடல் மேல் பற்றை விடு, அவ்வளவுதான். பண்டார சாத்திரத்தை சிம்பிளா சொல்லுங்க சார்னா என்னது? உடல் பற்று விடு. அதாவது அம்பலவான தேசிகருடைய அத்தனை நூல்கள், அவருக்கு மட்டும் பத்து நூல்ல ஒரு செய்தி தான் சொல்றாரு. எது மேல பற்று விடு? உடம்பு மேல பற்று விடு, அவ்வளவுதான். உடம்பு மேல பற்று போனாலே எல்லாமே சரியாயிரும். நமக்கு உடம்பு மெலிஞ்சா வருத்தம் வருது, உடம்பு பெருசானாலும் வருத்தம் வருது, பசிச்சா வருத்தம் வருகிறது. அது அதனால தானே உண்மை விளக்கத்தில் கேட்டாங்க, வேறு ஆகா நான் ஏது, ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றைதான் மாறா வினை ஏது, மற்ற இவற்றின், அதுக்கு முன்னால் இருக்கிற எல்லாத்துலையும் நான் கலந்து கிடக்கிறேன். மற்ற இவற்றின்னா முப்பத்தாறு தத்துவத்திலையும் கலந்து கிடக்கிறேன், ஆறாறு ஆணவத்திலையும் கலந்து கிடக்கிறேன், வினையிலையும் கலந்து கிடக்கிறேன். மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது, ஆணவத்தின் வேறாக நான் ஏது, முப்பத்தாறு தத்துவத்தின் வேறாக நான் ஏது, வினையின் வேறாக நான் ஏது, அதான் கேட்கிறேன். அதைத்தான் அதை நான் வந்து ஈரோடு கரூர் வகுப்புல சொல்லிட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட போய், டாக்டர் எனக்கு ஃபீவர் அப்படிதானே சொல்றோம். அப்போ நம்ம ஆன்மாவை எதாவது நினைச்சிட்டோம், உடம்பா நினைச்சிட்டோம். டாக்டர்கிட்ட அப்படிதான் பேச முடியும், வேற மாதிரி பேச முடியாது. டாக்டர்கிட்ட டாக்டர் எனக்கு ஃபீவர்னு தான் சொல்ல முடியும். டாக்டர் என்னுடைய ஆன்மா நல்லா இருக்கு, பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொன்ன மாதிரி சட்டை தான் கிளியுன்னு சொன்ன மாதிரி, சண்டையில் கிளியாத சட்டை எங்கே இருக்குது, பிறவியில் சட்டை கிளியும், அது உடம்பு சட்டை மாதிரி, ஆன்மா நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பேச முடியாது. அப்படி சொல்லும்போது ஒரு வயசானவர் அழகாக சொன்னார், சார் இதில் ஒரு செய்தி சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. டாக்டர் உங்களுக்கு உடம்புக்கு என்ன செய்யுன்னு தான் கேட்குறாரு, என்ன கேட்கல, உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்கல.
ஆ அப்ப நான் சொன்னேன், டாக்டர் கூட சித்தாந்தி மாதிரி பேசுறாரு, நாம அந்நியானியா பேசுறோம்.
உடம்புக்கு என்ன
அந்த பெரியவங்க எடுத்து கொடுக்கறதுல ஒரு பவர் பாருங்க. ஒரு வயசான பெரியவர் இருக்கிறாரு, சார் நீங்க சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு சிந்தனை, டாக்டர் உங்களுக்கு உடம்புக்கு என்ன பண்ணுதான்னு கேட்கிறாரு. நாம போய் என்ன சொல்றோம், எனக்கு ஃபீவர். நீங்க என்ன சொல்லியிருக்கணும், சார் உடம்புக்கு சரியில்லை சார்னு சொல்லணும். நீங்க என்ன, எனக்கு ஃபீவர் சார், ரெண்டு மூணு நாளாக ஒண்ணுமே ஓடலை சார். ஒண்ணுமே ஏன் ஓடலைன்னா உடம்பை யாரா நினைச்சாச்சு. ம் இது கஷ்டம். இது சொன்னா நீங்க வந்து மாணவர்கள் தெரிச்சு ஓடிடுவாங்க. ஆனா கஷ்டமானதுதான், உண்மை இதுதான். அதை மாணிக்கவாசகருங்க ஆணி அடிச்சுட்டு அவர் லிஸ்டே கொடுத்து விட்டாரு. ரேஷன் கார்டை ஆகாதுன்ட்டாரு. புரியுதா? ரேஷன் கார்டு இருக்கக்கூடாது, ஆதார் அட்டை இருக்கக்கூடாதுன்ட்டாரு. அப்பா பேரு, அம்மா பேரு, சொந்தக்காரங்க, மகன், பேரன், பேத்தி. இப்போ அர்ச்சனைக்கு சொல்லுங்கன்னா குடும்பத்தில் உள்ள பேர்ல இவ்வளோ அழகா சொல்றோம். என்னுடைய எனக்கு என் மகன் நாலு நட்சத்திரம் தெரியாது, மனைவி இது தெரியாது, பேத்தி இது ஒருத்தரும் தெரியாது. இது வரைக்கும் நான் எந்த கோயில்லையும் இந்த நாலு நட்சத்திரம் தெரியாது. ஆனால் சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க குடும்பத்தில் எல்லாருடைய பேரு நாலு நட்சத்திரம் அழகாக சொல்கிறாங்களே.
எல்லாம் கரெக்டாக
அப்படின்னா என்ன ஆயிட்டு, என்னது மாணிக்க வாசகர் சொன்னதுக்கு நம்ம இன்னும் வரலன்னு அர்த்தம். அது தவறுன்னு நான் சொல்ல வரல, அது ஒரு நிலை, அதை கடக்கணுங்கிறது தான் பாடம். அதை தவறுன்னு நான் சொல்ல வரல, அது ஒரு நிலை, அதையும் என்ன செய்யணும், கடக்கணும்.
ம் கடக்கணும்.
அதையும் நாம கடக்கணும். அதைத்தான் இதில் சொன்னார். இதை நாம் முன்னுரையாக வச்சுக்கிட்டு என்ன பொழிப்புரை கூட எழுதலை, நம்ம நிறைவு பண்ணிக்கிடுவோம். இதை அப்படியே வச்சு சேர்த்து பதை நம்ம அனுப்பிவிடலாம். புரியுதா? இப்போ வந்து நம்ம அப்லோட் பண்ண வேண்டாம் என்று நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் இன்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் திருக்கைலாய பரம்பரை போற்றி. இரண்டாவது மந்திரத்துக்கான தொகைப்பொருள் எழுதிட்டீங்கன்னு பார்த்துக்கிடுங்க. அதற்கு தொகைப்பொருள் சொல்றோம், எழுதுங்க.
தொகைப்பொருள் எழுதியிருக்கோங்க.
தொகைப்பொருள் சொன்ன ஞாபகம் எனக்கு இல்லை, சொற்ப அதான் நான் அதுதான் சொல்றேன்.
இந்த சொற்பொருள் எழுதி.
நம்முடைய தந்தையும் தாயாகுமிய நமக்கு தந்தையாய் தாயாய் உறவினராய் நின்று என்னுடைய பாசத்தை நீக்கி பாசத்தினை நீக்கி என்னை அடிமை கொண்டருளிய இறைவன் பாண்டிய நாட்டில் எழுந்தருளிய பாண்டி பாண்டிப்பிரான் அவன் பேரின்பத் தேனானவன். அழகான திருவிடை மருதூரில் வீற்றிருந்த கோயிலை தொழுது நாம் கொடிகளிலிருந்து மலர்களை கொய்வோம். இந்த மந்திரத்தை கொஞ்சம் கவனமாக படிக்கணும். முதல் வரி வந்து ரெண்டு பொருளுடையதா இருக்கும். குறிப்புரை: பாண்டிப்பிரான் என் தந்தை, என் தாய், என் சுற்றம் என்று பொருள் கொள்ளலாம். உரையில் இருக்கிறது அப்படியே சொல்றேன். அல்லது என் தந்தை, என் தாய், உறவினர் என்ற சுற்றங்களை எல்லாம் இறைவன் நீக்கினான் என்றும் பொருள் கொள்ளலாம். அதாவது ரெண்டு விதமா பொருள் சொல்லலாம். எனக்கு தந்தையும் இறைவன் தான், தாயும் இறைவன் தான், உறவினரும் இறைவன் தான் அப்படியும் பொருள் சொல்லலாம். இன்னொரு பொருள், தந்தை என்ற பந்தம், தாய் என்ற பந்தம், உறவினர் என்ற பந்தம் எல்லாவற்றையும் நீக்கினான் என்றும் பொருள் சொல்லலாம். இவ்வாறு இரண்டு வகையாக பொருள் கொள்ளுகின்ற வகையில் அங்க வாக்கிய அமைப்புகள் இருக்கிறது. இதை இரட்டுரை மொழிதல் என்று சொன்னாலும் சரி, இரட்டுற மொழிதல் ஒரே வரியில ரெண்டு வகையான பொருள், இரட்டுற மொழிதல் என்று சொன்னாலும் சரி, அல்லது கொண்டு கூட்டு மூலமாக இரண்டு வகையான பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆனால் உண்மை என்னன்னா ரெண்டு வகையான பொருளும் அதில் இருக்கிறது. ம் அதாவது இறைவன் எனக்கு தந்தை, இறைவனுக்கு தாய் என்பதை விட இந்த தந்தை தாய் சுற்றம் என்ற உறவு நீக்கினான்ங்கிறதுக்கான ஆதாரங்கள் தான் அதிகம். ஏன்னா மேலை மந்திரத்திலிருந்து வரணும். இணையாறு திருவடி என் தலைமேல் வை துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து, அத்தனையும்ங்கிறது தான் கீழே எல்லாம் அப்படின்னு வருது. புரியுதா உங்களுக்கு? எப்பவுமே மாணிக்கவாசகர் ஒரு விஷயத்தை தொகுத்து சொன்னா தொடர்ந்து விரித்து சொல்லுவார். அது அவருடைய இயல்பு.
அங்க அத்தனையுங்கிறத இங்க விரித்து எல்லாம்ங்கிற வார்த்தையினால பயன்படுத்தினார். அதனால இதற்கு இரண்டு வகையான பொருளையும் கொள்ளுவதே சரியாக இருக்கும். அம்மையப்பரை குறிக்குது, எனக்கு தந்தையும் அவனே தாயும் அவனே சுற்றம் அவனேன்னு சொல்றதுனால ஒரு தப்பு வந்துடாது. முதல்ல இறைவன் மேல கூட ஏற்றிக்கிடலாம். அதுல ஒரு நுட்பம் இருக்குது. உலகில் தந்தையை விடும்போது ஒரு தந்தை வேணும், அது இறைவன். சண்டிச நாயனார் வாழ்க்கையில் அதுதான் நடக்குது. உலகில் தந்தையை அவர் இழக்க வேண்டியது வருது. அப்போ இறைவனை நான் உனக்கு யாருங்கிறாரு?
தந்தையார்.
தந்தைங்கிறாரு. அப்படிதான் அது பொருள் எடுக்கணும். உலகில் தாயை விட வேண்டும் போது அவரே தாயாகிறார். உலகில் சுற்றத்தை விடும்போது அவரே சுற்றமாகிறார். அம்மை நீ அப்பை நீ எல்லாமே பாடுறாங்கல்ல, அந்த அதோட தொடர்பு படுத்தி இதற்கு பொருள் எடுக்கணும். முதலில் இந்த பெயர்களை எல்லாம் சிவன் மேல் ஏற்றி எனக்கு எல்லாமே இந்த உறவுகள் எல்லாம் நீயேதான் என்று சொல்லி உலகில் சார்ந்த இந்த உறவுகளெல்லாம் எனக்கு போனது என்று பொருள் சொல்றது சரியாக இருக்கும். அது உரையில் அதை ரெண்டையுமே சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு குறிப்பு இருக்குது. தேன் மரப்பொந்துகளில் இருப்பதால் தேன் மரப்பொந்துகளில் இருப்பதால் இறைவனை தேன் என்று சொல்லும் போது அது இருக்கும் இடத்தை பொந்து என்று சொன்னார். அடுத்தது இறைவன் மாணிக்க வாசகரை பாண்டி நாட்டில் அடிமை கொண்டதாலும் மூணு காரணம் சொல்றார் பாண்டிப்பிரான் என்பதற்கு. பாண்டி நாட்டில் தன்னை அடிமை கொண்டது ஒரு காரணம், பாண்டியனை அடிமை கொண்டது ஒரு காரணம், பாண்டியனாக இருந்தது ஒரு காரணம். மதுரையை சிவபெருமான் யாராக இருந்து ஆட்சி செய்திருக்கிறாரு? பாண்டிய மன்னனாக, மீனாட்சி கணவனாக இருந்து ஆட்சி செய்திருக்கிறார். மீனாட்சி அம்மையாக இவர் பாண்டிய மன்னனாக இருந்திருக்கிறார். அதனால் பாண்டிப்பிரான் என்று சொன்னார். இனி நாம மந்திரத்துக்குள்ள போனா ஈஸியா இருக்கும். எந்த எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தமறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான். என்னுடைய பந்தங்களை எல்லாம் அறுத்து ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான். தொடர்ந்து எழுதுங்க. பற்றுகள் நீக்கப்பட்ட பிறகுதான் அடிமை கொள்ள முடியும்.
பற்றுடைய ஒரு உயிருக்கு அடிமை பண்பு வராது, முனைப்பு தான் வரும். என்ன வராது? அடிமை பண்பு, நான் என்ற எண்ணம் தான் வரும், அடிமை பண்பு வராது. எனக்கு தந்தை என்ற ஒரு சொந்தம் இருக்கிறது, தாய் என்ற ஒரு சொந்தம் இருக்கிறது, சுற்றம் என்ற ஒரு சொந்தம் இருக்கிறது என்று சொல்லும் போதே என்ன பண்பு வராது? அடிமை பண்பு வராது. அதனாலதான் ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் என்றார். அதில் ஆண்டு கொண்டதுக்கு நல்ல காரணம் ரெண்டு. இவரையும் ஆண்டு கொண்டார், பாண்டியனையும் ஆண்டு கொண்டார், பாண்டியனாகவே இருந்தார். அதனால் அவருக்கு என்ன பெயர் வந்துட்டு? பாண்டிப்பிரான் என்ற பெயர் வந்தது. அடுத்து ஆனந்தத்தேன். இந்த மந்திரங்கள் இரண்டுமே பாசநீக்கம் சிவப்பேருக்கு இடையில அடிமையாதல் சொல்லப்படுகிறது. பாசநீக்கம் நிகழ்ந்து ஆட்கொள்ளுதல் நிகழ்ந்து சிவப்பேறு நிகழ்வதை சொல்லுகிறது. பாசநீக்கம் சிவப்பேறு என்று இரண்டாக சொன்னாலும் நடைமுறையில் அது எத்தனையாக தான் நடக்கும்? மூன்றாக தான் நடக்கும். சிவப்பேறு சொல்றதுக்கு தான் இறைவனை ஆனந்தத்தேன் என்று சொன்னார். தேன் பொந்துல இருக்கிறதுனால இறைவனையும் பொந்துன்னு சொன்னார். இந்த பதிகம் பாடப்பட்டது தில்லையில். ஆனால் திருவிடைமருதூர் என்ற தலத்தை இந்த பதிகத்துக்குள்ள கொண்டு வந்து பாடுகிறார். திருவிடைமருதூர் என்ற தலத்தை தொழுது நாம் கொடிகளில் மலர்களை பறிப்போம்ங்கிறார். இந்த வள்ளிங்கிறதுக்கு நம்ம கொடின்னு போ பொருள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது கொடிகளில் பூ எடுப்போம்னு சொல்லப்பட்டாலும் கொடியில தான் எடுக்கணும்ட்டு கட்டாயம்லாம் கிடையாது. நீ நீர் பூக்கள்ல இருந்து எடுக்கலாம். கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூன்னு பூவை நாலாக பிரிப்பாங்க. கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ. மரத்தில் எடுக்க முடியாதுன்னு வச்சுடுங்களேன். மகளிர் வந்து மரத்தில் எடுக்க முடியாதுன்னா மற்ற மூணு பூவுக்கும் அது வரும். அதுக்காக கொடியில் இருக்கிற பூவை மட்டும்தான் பறிங்கன்னு என்று பொருள் எடுக்க வேண்டியது இல்லை. சரியா?
பூவல்லி கொய்யாமோ. அதுலேயே இதற்கு முந்தைய மந்திரத்துல பூவல்லி என்பதை அல்லிப்பூன்னு சொல்றவங்களும் இருக்காங்கன்னு போட்டிருக்கிறார். ம் பூவல்லி என்பது மகளிர் விளையாட்டுல ஒன்றோன்னு சொல்லியிருக்கிறார் உரையாசிரியர். அதனால வள்ளிங்கிறதுக்கு நீங்க உடனடியாக கொடியில பூ எடுங்கன்னு மட்டும் பொருள் எடுக்க முடியாது. வேறு வேறு பக்கத்துல செடி இருந்தா பூ பறிக்காம இருக்க முடியுமா? சாமிக்கு வந்து சிவனுக்கு கொடிப்பூ மட்டும்தான் உகந்ததுன்னு எந்த விதியும் கிடையாது. அந்த மகளிருக்கு ஏற்றபடி எதை சொன்னாரு? கொடியே சொன்னார். அந்த திருவிடைமருதூர் தலத்தை சொல்லி அந்த தேன் போன்ற இறைவனை நாம் வணங்குவோம், வணங்கி பூக்களை பறிப்போம் என்று சொல்லுகிறார். இந்த பூவல்லி கொய்யாமோ என்பது பூவல்லி கொய்யாமோ என்பது பிற்கால தலைப்பாக மாயை நீக்குதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மலர் பறிக்க பறிக்க மாயை நீங்குங்கிறது தான் குறிப்பு. இப்பதான் மார்க்கண்டேயர் படித்தோம். அவர் பூஜை பண்ணதுனால அவருக்கு என்ன கிடைச்சது? ஆயுள் கிடைச்சது. ஆ மலர் பறிக்க பறிக்க மாயை நீங்கும். மலர் பறிக்க பறிக்க எப்படி மாயை நீங்குகிறது என்றால், மலர் வழிபாடு என்பது சரியையிலையும் கிரியையிலையும் சேரும். கோயில் வழிபாடு மலர் இல்லாமல் முடியாது. கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரும் எல்லாருமே அவங்கவுங்க சாமிக்கு கையாலே பூ வச்சுட்டு போயிடுறாங்க. நிறைய எல்லாருமே வரிசையா வச்சுட்டு போயிடுறாங்க.
ஆமாங்க.
ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, அப்படி எல்லாரும் சாமியை தொடக்கூடாது.
ஆமாங்க, தொடக்கூடாது.
அப்படின்னா அர்ச்சகர்னு எதுக்கு வரையறுத்திருக்கிறாங்க?
ம்.
அப்படியே மீறி தொடரணும்னா ரெண்டாவது விதி தீக்கை விதிகள் இருக்குது.
ம்.
தீக்கை விதிகள்னாலும் இப்போ ஒரு கோயிலுக்கு வந்து சன்னிதானம் வர்றாங்கன்னா அர்ச்சகர் அவர் பூஜை பண்ண அனுமதிப்பார்.
சரி.
அது மட்டும்தான் விலக்கு. மற்ற யாரும் அதை தொடக்கூடாது தொடக்கூடாது.
சாமியை தொடக்கூடாது.
ஆனால் எல்லாரும் வந்து சாமியை தொட்டு அவங்க பாட்டுக்கு பூ வைக்கிறாங்க. அதை சாமி என்ன நினைக்கிறாருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஆமாம், அதாவது மலர் என்பது சரியே, மலரின்றி கோயில் வழிபாடு சரியே கிடையாது.
ம்.
மலரின்றி வேள்விகள் கிடையாது, கிரியை கிடையாது, வேள்விகள் சிவபூஜை கிடையாது.
ம்.
முடியாதுன்னு கிடையாதுன்னா முடியாதுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த இரண்டும் செய்கின்ற ஒருவர் யோகம் செய்பவராக கருதப்படுகிறார் சைவத்தில்.
ம்.
பூ என்ற ஒரே சொல்லுதான் நம்மளுக்கு எத்தனை சாதனத்துக்கு குறியீடாகும்?
ம். இரண்டு.
சரியை செய்ததாகும், கிரியை செய்ததாகும்.
கிரியை.
கிரியை செய்த ஒருவன் யோகம் செய்ததா சைவத்தில் அனுமதிக்கப்படுகிறான். அப்ப எத்தனை சாதனம்? ஒரு எழுத்து தான், மூணு விஷயம் அதுக்குள்ள இருக்கு.
ம்.
ஆமா, பூல மட்டும் மூணு விஷயம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அக வழிபாட்டுல சைவ சித்தாந்தத்துல படிச்சிருக்கிறோம், எட்டு வகையான மலர்களை கொடுக்கணும்னு இருக்குது. எட்டு வகையான நற்குணங்களை எதாக கொடுக்கணும்? மலரா கொடுக்கணும்னு இருக்குது. அக வழிபாடு எதுல தான் அடங்குது? மலரில் தான் அடங்குது. எனவே பூ என்ற ஒரு சொல் மூன்று வகையான சாதனத்துக்கு குறியீடாகும் குறியீடாகும். எனவே இந்த மூன்று வகை சாதனங்கள்னால மாயை நம்மை விட்டு போகிறது. மாயை விலகும் என்றால் சைவ சித்தாந்தப்படி ஒரு மலகம் ஒரு மலம் விலகினால் மூன்று மலமும் விலகிறோம். ஒரு மலம் இருந்தால் மூன்று மலமும் வரும். எனவே மாயை நீக்கம் என்பது மும்மல நீக்கம் என்று கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த பதியத்தில் இரண்டு மந்திரங்களை சொல்லுவதற்குள்ளேயே மாணிக்கவாசகர் தேன் என்ற ஆனந்தத்தேன் என்ற குறிப்பை கொண்டு வருகிறார். ஆனந்தத்தேன் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாரு, சாப்பிட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. வண்டு சாப்பிட்டதுன்னு சொல்லலை, யாரும் குடிச்சாங்கன்னு சொல்லலை. ஆனந்தத்தேன் என்ன செய்கிறதுங்கிறாரு, இருக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்கிறார். ஆனந்தத்தேன் இருக்கிறது என்பதை தான் சொல்லியிருக்கிறார். எந்த எந்தாய் அந்த மந்திரம் சொல்லி முடிச்சிட்டோம், அடுத்த மந்திரத்திற்கான பொழிப்புரை எழுதிட்டு கிளம்பலாம். ஞாயிற்கடைப்பட்ட அதற்கான பொழிப்புரை. நாயின் கீழ்ப்பட்ட நாயினும் கீழ்ப்பட்ட நம்மையும் மதிப்புடைய ஒரு பொருளாக வைத்து வைத்தான். தாயை விட மிகுதியான அருளுடையவன், சுதந்திரமுடையவன், நம்முடைய வஞ்சக பிறவி நம்முடைய நம்முடைய வஞ்ச பிறப்பினை நீக்கி அடிமை கொண்டான்.
அந்த உரையில் இருக்கிறத அப்படி படிக்கிறேன், எழுதாதீங்க, நான் பிறகு சுருக்கி தர்றேன். உரை என்ன இருக்குன்னா, வாயில் மூணாவது வரி படிங்க. மாயப்பரு பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின்.
வாயிற் பொடியட்டி.
அதுக்கு உரை என்ன தெரியுமா? இப்ப நம்ம பேசிட்டோம் அதை. இப்ப என்ன சொன்னோம்னா, மாயை போகும்னா என்னதெல்லாம் போகும்னு சொன்னோம். மாயை போகும்னா வினை போகும், மாயை போகும்னா ஆணவ மூலம் போகும்னு சொன்னோம்ல. அதை வினை பற்றி தான் பேசுறாரு. அது உரை இருக்கிறது அப்படியே படிக்கிறேன் பாருங்க. எனது கொடிய வினையின் வாயிலே மண்பொடியை இட்டு விட்டு நாம் கொடிப்பூவை பறிப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பள்ளத்தை மணல் போட்டு மூடுற மாதிரி வினையை இதோட நாம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப படிச்சு பாருங்க, வல்வினையின் வாயில் பொடியட்டி என்ன பொருள்? அதாவது வினைங்கிறது ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, அதுல மணலை தள்ளி விட்டாச்சுன்னா எது நிரம்பிரும்.
அந்த பள்ளம் நேரம்.
அது மாதிரி இந்த வினையின் வாயில பொடியை அட்டி அப்படிங்கிற மண் பொடியை தள்ளி விட்டு அப்படிங்கிறார். அது இனி எழுதுங்க. அடிமை கொண்டான் வலிய வினையின், அதாவது கொடிய வினையின், கொடிய வினை என்ற பள்ளத்தை நிரப்புவதற்காக கொடிய வினையின் பள்ளத்தை நிரப்புவதற்காக மண் பொடியை இட்டு நாம் கொடிப்பூவை பறிப்போம். பிராக்கெட்ல இந்த உவமை வினை இதோடு முடிந்ததுன்னு சொல்ல வருது, அவ்வளவுதான் அர்த்தம். எதோட முடிஞ்சது? வினை இதோடு முடிந்ததுங்கிறத சொல்ல வருது. வினை இதோடு முடிந்தது. இப்போ ஒரு ஒரு கடன் இருக்குதுன்னு வச்சுடுங்களேன், அதை நாம ஒரு பள்ளமா நினைக்கிறோம். அந்த கடன் தீர்ந்துட்டுனா பள்ளம் நிரம்புனதா கருதும். அப்படி எடுத்துக்கிடணும். ஒரு கடன் இருந்தா ஒரு பள்ளமா நினைக்கிறோம். கடனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுன்னா என்ன அர்த்தம்? கடன் நீங்கி சமமான மாதிரி வினை சமமாயிட்டான்னு அர்த்தம்னா வினை இல்லைன்னு அர்த்தம். சரியா? வினை இல்லைன்னு எடுத்துக்கொள்ளணும். இனி வினை இல்லை என்று பொருள். குறிப்புரை பொருட்படுத்து என்றால் மதிப்புடைய பொருளாக்கி, மாயம் கள்ளம், உலக வழக்கில் பேசுறத அப்படியே எழுதியிருக்கிறார். வாயில் பொடியட்டு என்பது அது வேண்டாம், ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் இருக்குது. அட்டுதல் என்றால் போடுதல், பொடி என்றால் புழுதி என்று அர்த்தம். நமக்கு வேறு தலைவன் இல்லாததனால் இறைவனை தம்பெருமான் என்றார். அடுத்த வகுப்புல நாம இதுக்கு விளக்கம் பார்த்தா போதும், மற்ற வேலையெல்லாம் சொல்லிட்டோம். இந்த அளவில் இந்த பாடப்பகுதியை நிறைவு செய்வோம். நம்ம நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. வாழ்கமேல் சைவ மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம, சிவாய நம. இதெல்லாம் எடுத்து போட்டு வந்துடுறீங்களா? ஓகே.